இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
துலாம் ராசி நேயர்களுக்கு இப்போ வந்து நீங்கள் ஒரு தலைமை சார்ந்த விஷயத்தை எதிர்பார்த்துருக்கீங்கன்னா நிச்சயமாக அது உங்களை நோக்கி வருது.
ஓ.
ஒரு நீங்கள் இன்ன வரைக்கும் ஒரு ஒரு வேலையில் இருக்கீங்க, அதை விட கொஞ்சம் அதிகமாக பதவி உயர்வு தேவை அப்படின்னு வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான காலகட்டமாக இருக்கும். அதை விட முக்கியமான விஷயம், எதிர்பாராத உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும்.
ம்.
அது பதவியாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பரிசு பொருட்களாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் எதிர்பாராத ஒரு உதவி நிச்சயமாக உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கு.
உது
அதே போல் கிரியேட்டிவிட்டி தன்மை இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு ஒன்றுக்கு ரெண்டாக சில விஷயங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அது பண்ணலாமா இது பண்ணலாமான்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு நல்ல திட்டம் இதுன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு போனீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக உங்களை வந்து கொண்டு போகும்.
ம். ஆமா. ஓகே.
அது என்ன சொல்லலாம், படைப்பாற்றல் உள்ளவர்கள் படைப்பாற்றல் உள்ளவர்களை ஒரு சக்தி தூண்டிக்கிட்டே இருக்கும் இந்த குரு பயிற்சியில்.
ம். ம்.
ஸோ அப்போ அது என்னன்னா, அதில் ஒரு நல்ல திட்டத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதில் நீங்கள் போகிறது உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்கள் உள் மனசு இப்போ என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க அப்படின்றதான் அந்த குரு பயிற்சி உங்களுக்கு சொல்கிறது.
அதுதான்.
அது உங்கள் உள் மனசு சொல்கிறத செஞ்சீங்கன்னா நீங்கள் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. ஒரு இப்போ ஒரு அரசன் மாதிரி இருப்பீங்க. ஸோ அந்த அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் தான் இது.
ஓகே. உள்ளுணர்வு சொல்றத ஓகே.
உள்ளுணர்வு சொல்கிறத நீங்கள் கேட்கலாம், மற்றவர்கள் சொல்லுவாங்கன்றதை பற்றிலாம் எந்த இதுவும் இல்லை. உள்ளுணர்வு சொல்படி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமாகவே இருக்குது.
ம்.
அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா முதலாளிகள் ஆகிறதுக்கான யோகத்தையும் கொடுக்கும். ஆல்ரெடி முதலாளியாக இருக்காங்கன்னா இன்னும் பெரும் முதலாளி ஆவாங்க.
ஓகே.
அப்படியான ஒரு விஷயத்தை தான் கொடுக்கும்.
ம்.
கொஞ்சம் உடல் நல மட்டும் அக்கறை, ஓய்வு மட்டும் அவங்களுக்கு நிச்சயமாக அவசியம். எவ்வளோ எவ்வளோ நீங்கள் ஓய்வு எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அளவு ஆற்றல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
ஆன்மீக எண்ணம் அதிகமாக இருக்கும்.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு குறைந்தபட்சம் கொஞ்சம் நேரம் அங்கே உட்கார்ந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் வர பாருங்க. ஸோ அந்த உங்களுடைய ஆற்றல் இப்போ ஆல்ரெடி நல்லா தான் இருக்குது, உங்கள் டைம் சூப்பராக இருக்குது.
ஓகே.
இன்னும் அது பேராற்றலாக மாற்றிக்கிறதுக்கு இந்த கோயில் பயணமோ இல்லை நீங்கள் பயணம் செய்கிறதுல கிடைக்கிற அந்த அமைதி உங்களுக்கு வந்து பெரிய ஆற்றலை கொடுக்கும்.
ஓகே. இதுதான் துலாம் ராசி நேயர்கள் பின்பற்ற வேண்டியது.
நம்ம துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. அதை நீங்கள் நம்ப ஆரம்பிக்கும் போது இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஓகே.